வழிய விடுங்க.
ஏப்பா
இப்ப மாடை வெட்டி விடுங்கப்பா. ஏய் மாடை வெட்டுங்க, என்ன செய்றீங்க?
வத்தலகுண்டு, வத்தலகுண்டு அருண்குமார் மாடு.
மாடை வெட்டி விடுங்க.
வத்தலகுண்டு அருண் மாடு.
வழிய விடு, வழிய விடுப்பா.
இதுல கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ.
காளைக்கு வழிய விடு. டேய் குட்டி பையன் வர மாட்டா. டேய் அறாவே போறியா? என்னடா சொல்ற? ரெண்டு எங்க வந்து விசில் அடிக்க வர்ற?
ஏப்பா தம்பி தள்ளி நில்லுங்க.
அண்ணே அண்ணே பிடிப்பாருண்ணே. உன் பெருந்தன்மைக்கு வண்டி ஓரமா இல்லை.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ. வத்தலகுண்டு அருண்குமார் மாடு. ஏப்பா சீக்கிரம் அனுப்புங்க.
வேமா வெட்டுப்பா, பத்தி விடுப்பா. ஏய் மாடை பத்தி விடுப்பா.
புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க. நீங்களும் இழுங்க, அப்பதான் வெளியில வரும்.
கட்டையில வழிய விடுங்க, மாடு வெளியே வரட்டும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியில வாப்பா. இங்க வீரர்கள்லாம் ஒன்றும் சரியில்லைப்பா. பிடிக்கிறது கொஞ்சம் வேகமா பிடிங்கடான்னா எங்க மூலையில போய் நிற்கிறாங்க. தம்பி நிழல்ல ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கீங்களா? நிழல்ல ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கீங்களாப்பா?
ஏய் கிங் மேக்கர் சார்பாக 3 லட்ச ரூபா தர்றாங்க மாடுபிடி வீரருக்கு.
இங்க வாங்கப்பா.
நீங்க இப்படி நின்னீங்கன்னா எப்படி வாங்க போறீங்க?
இந்த வீரர்களை நம்பி கிங் மேக்கர்ஸ் 3 லட்சம் 2 லட்சம் 1 லட்சம் கொடுக்கணும் இருக்காரு.
வாங்கப்பா. கிங் மேக்கர்ஸ் அகாடமி.
இப்படி மூலையில் நின்னா எப்படி வாங்குவாங்க?
இப்படி நின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த கிண்ணம் கூட கிடைக்காது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வழங்க காரு இதெல்லாம் எப்படி வாங்க போறீங்கன்னு தெரியல போங்க. காலை வெற்றி பெற்றது. என்னப்பா மாடை பாக்குறீங்க, எட்டி பாக்குறீங்க, அந்த மூலையில போயிடுறீங்க. ஒரு பையன் முன்னாடி போயிட்டாப்ல, எப்படி இங்க தாண்டா வர போறீங்கன்ட்டு. அடுத்து சிதம்பரம் நினைவாக வேளாங்கண்ணி மாடு பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை. சிதம்பரம் நினைவாக வேளாங்கண்ணி ராஜா மாடு. இந்த மாட்டை பிடித்தால் பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
ஏசுராஜா மாடா.
தம்பி தள்ளி நில்லு தம்பி, சின்ன தம்பி.
டேய் குட்டி பையா போறியா? என்ன சொல்ற? அவனை தூக்கி உள்ள போடுங்க என்கிட்ட.
மாடு பிடிக்கிற மாதிரி நிக்கிறானப்பா.
ஏய் ஏய் அவனை பிடியா, அவனை பிடியா, அவனை பிடியா முதல்ல.
தண்ணி இங்கே கொடுங்க.
முன்னாடி எங்க?
மாலையா
டேய் மாட்டுக்கு பரிசு வேணுமானாமா? என்ன கத்துற? பேசாம நில்லு.
எப்பா கொஞ்சம் வேகமா வேகமா கழட்டுங்க, கொஞ்சம் வேகமா
இப்ப இந்த டீம் உள்ள வந்து 10 நிமிஷம் ஆச்சு. 3 3 மாடு தான் அவுத்து விட்டுருக்கீங்க.
ஏ மாடை அனுப்பிச்சு விடுங்கப்பா வேமா.
சீக்கிரம்
ஏய் மாடை பத்துங்கப்பா.
ஏன் ஸ்பீடு இல்லாம இருக்கு?
கலட்டுங்க.
குச்சி இல்லையா?
சுற்று இந்த சுற்று ஆரம்பிச்சு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
குச்சி கார்த்தி பத்த சொல்லு. கார்த்தி மாட்டா கார்த்தி பத்த சொல்லுங்க.
சீக்கிரம்பா,
வேமா அனுப்பிச்சு சொல்லுங்க மாடை.
விழா கமிட்டி என்ன என்ன ஏன் இவ்வளவு டிலே ஆகுது?
புத்தகத்துல வெளியே அனுப்ப சொல்லுங்க.
சீக்கிரம் பண்ண சொல்லுங்க.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா, வேகம்.
அடாடாடாடாடாடாடா 7 சாட்டியா, 7 சாட்டியா. காலை உரிமையாளர் வாப்பா, காலை உரிமையாளர் வந்து வாங்க. மெத்தையை வாங்கிக்க ஓடியா.
இங்கு ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு
வழிய விடுப்பா, வழிய விடுங்க. ஏ வழிய விடுங்கப்பா.
9 தங்க காசு வேற வந்திருக்கு.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை, இந்த மாட்டுக்கு பரிசு இல்லடா தம்பி, இந்த மாட்டுக்கு பரிசு இல்லடா, இந்த காளைக்கு பரிசு இல்ல.
பிரைஸ வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்குங்க. ராமநாதபுரம் சமஸ்தானம் மூலமாக 9 காயின் வந்திருக்குப்பா, தங்க காயின்.
ஏய் அமைதியா நிக்கிறேன் என்ன சொல்ற?
திண்டுக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி மாடு.
ஏய் அமைதியா நிக்கிறேன் என்ன சொல்றீங்க?
இத்தனை பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் இல்லாம போயிட்டு தள்ளி போயிருங்க.
அமைதியா சொல்ற.
தள்ளி பாப்பா.
பரிசு கிடைக்காது, அப்புறம் பரிசு கிடைக்காது. ஏய் பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி முத்தையா மாடு. பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. பிடிப்பா, பிடிச்சா பிடிச்சா மெத்த.
மாட்டுக்கு வழிய விடியா, வழிய விடியா வரட்டும், வழிய விடு வரட்டும்.
வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஒரு ஆள் பிடி.
திண்டுக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி மாடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
ஆகா
ஒரு ஆளு.
பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆடா, ஒரு ஆள் பிடியா? ஏய் ஒரு ஆள் பிடியா?
சூப்பரா சூப்பரா.
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றான்.
ஆஹா
வீரன் வெற்றி பெற்றார். இதுக்கு இத்தனை பேராப்பா.
மாடு பிடி வாப்பாங்க. இந்த மாடுக்காரங்க வழி விடுங்க போட்டேன், அவங்கள போக விடாம மறைச்சுக்கிட்டீங்க. மாடு பிடி மாடு.
ராமநாதபுரம் இளைய மன்னர் ராஜா 9 தங்க காசு கொடுத்துருக்காருப்பா.
தம்பி 352 கொடுப்பா, அந்த அவனுக்கு கொடுப்பா.
அதை வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்கிங்க. அடுத்ததாக அலங்காநல்லூர் அச்சம்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. ஏப்பா இங்க வாரு, நல்லா பிடிங்கப்பா.
ஏய் வழிய விடு, வழிய விடு. ஆடாடாடா சலங்கையோட போதுரா, சலங்கையோட போதுரா.
இதுக்கு சைக்கிள் வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
வாயா பதறாதயா, பதறாதயா.
ராமநாதபுரம் இளைய மன்னர் ராஜா வந்து 9 தங்க காயின் இருக்காங்க. வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்குங்க.
இப்போ மெடிக்கல் அவரை ரெஸ்கியூ பண்ணுங்க.
சைக்கிள் சைக்கிள் ஒன்று தான், ஒரு டோக்கன் தான், ஒரு டோக்கன் தான்.
சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள்.
சைக்கிள் மட்டும்தான், சைக்கிள் மட்டும்தான்.
அடுத்து
மெடிக்கல் டீம் அவரை ரெஸ்கியூ பண்ணுங்க.
ஒரு டோக்கனு ஒன்று தான், ஒன்று தான், ஒன்று தான். ஒரு டோக்கன் 7000 ரூபா சைக்கிளியா?
அடுத்ததாக
7000 ரூபா.
அலங்கை போட்டோகிராபர் நண்பர்கள் வெள்ளை குதிரை மாடுப்பா. சைக்கிள் அதுக்கு பிடிச்சா சைக்கிள் தூக்கி எறிச்சு.
ஏய் அடா ஏய் ஒயிட் ரோப்பியா.
ஆகா ஆகா ஆகா. இது சைக்கிள் வாங்கிங்க. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது அலங்காநல்லூர் வீர தமிழச்சி மோடிகா லித்விக் வெறிகொம்பன் மாடு. இந்த மாட்டிற்கு எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
டேய் டேய் அமைதியா இருக்குங்க. என்னடா சொல்றீங்க?
தம்பி தள்ளி போய் நில்லுப்பா.
எங்கடா அழகான்றே கிடையாதுடா. நீங்க எங்கடா கத்திட்டு கிடக்கீங்க? அழகான்ற பேர்ல உட்காருங்க.
பிரிப்பா.
பேசாம நில்லுங்கடா.
எப்பா கொஞ்சம் வேகமா கழட்டுங்க. எப்பா சைக்கிள் பிடிச்சா சைக்கிள்.
ஒரு ஆள் புடுறா
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பாலை சுடலை மாடசாமி கால பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா பிடிச்சா காலை வெற்றி பெற்றது.
ராசா, அவ்வளோதான் ராசா. போதும் ராசா. ஓரமான ஓரமான
அடுத்ததாக முடக்கத்தான் மணிரத்னம் மாடு. அடுத்ததாக வருங்காலை முடக்கத்தான் மணிரத்னம் மாடு.
தேசிய குட்டை நினைவாக முடக்காத்தான் மணிரத்ன மாடு.
இந்த மாட்டிற்கு பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
தேசிய குட்டை நினைவாக மதுரை முடக்காத்தான் மணிரத்ன மாடு.
ஆகா, ஜெட்டியா ஜெட்டியா ஜெட்டியா.
அழகான மாடு. காளை வெற்றி பெற்றது.
தம்பிக்கு வேட்டி கொடுப்பா. தம்பி மணிரத்னா, தம்பி தம்பி அவ்வளோதான்ப்பா.
இப்போ வேக வேகமாக மாட்டை அவுத்து விடுங்க.
அலங்காநல்லூர் 10வது வார்டு பாண்டிச்செல்வி மாடு. எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
டேய் ஒரே தம்பி ஒரு ஆள், டேய் தம்பி மாட்டுக்கு வழி விடுறா.
இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள் பிடிப்பா.
டேய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, நல்லா பிடி, ஒரு ஆள் நல்லா பிடி, நல்லா பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் மட்டும் பிடிப்பாப்பா.
10வது வார்டு பாண்டிச்சேரி மாடியா.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்காத,
ஆகா, அடா சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
சூப்பர், சூப்பரான மாடு.
அந்த பையன் தூக்கு. ஏய் காயம்டா தம்பி, தம்பி காயம் காயம் தம்பி காயம்.
காளை வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது.
ரெஸ்கே பண்ணுங்க, ரெஸ்கே பண்ணுங்க, ரெஸ்கே பண்ணுங்க.
அவன் தூக்குப்பா. ஏய் வாங்க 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 வாங்க, ஆம்புலன்ஸ் வாங்க, காயம்.
வலசை கிராமம் உப்புலா கஞ்சி மடம் தீபன் மாடு.
வாங்க வாங்க தம்பி. டேய் வாங்கிட்டு போடா தம்பி. தம்பி டேய் தம்பி மாட்டுக்காரு மாட்டுக்காரு தம்பி சேது தம்பி பரிசு.
உப்புலா கஞ்சி மடம் தீபன் மாடு. எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எப்பா சீக்கிரம் தூக்கி கூட்டி போங்கப்பா, அவருக்கு சீக்கிரம் கூட்டி போங்கப்பா.
வலசை கிராமம் உப்புளியா கஞ்சி மடம் தீபன் மாடு. எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள் பா. மாடு நல்லா இருக்கு. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
மாடை திருப்பி வச்சு நல்லா அப்படிதான் இருக்கிறாங்க.
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு. ஓகே ஓகே, சூப்பர் மாடு. பச்சை கலர்ல வருதுயா, பச்சை கலர்ல வருது. எங்க பச்சை கலர்ல வர்றதை பிடி பார்ப்போம். பிடிச்சா சைக்கிள். எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சைக்கிள் பிடி. சூப்பர், அழகடா தம்பி.
தம்பி தம்பி ஆஹா, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
ஆறா சூப்பரா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. சூப்பர் சூப்பர், அழகான மாடியா. பிடிகாரன் சூப்பர், பிடிகாரன் சூப்பர்.
நல்ல
வீரன், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்யா. சூப்பர்.
அருமையான மாடியா, நல்ல மாடுபிடி வீரனியா.
இப்போ மாடுக்கு இந்த மாதிரி பவுடர் போட்டு அனுப்பாதீங்க, மாடு பிடிக்கிறது சிரமமாக இருக்கும்.
அடுத்ததாக வலசை கண்ணன் மாடு சைக்கிள் பா. இந்த மாடை பிடிச்சா சைக்கிள். எப்பா ஒருத்தர் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா என்னப்பா.
மாடு மேல உருள்றா, அங்கிட்டு உருள்றா, அங்கிட்டு உருள்றா.
ஆஹா ஆடடா மாடு சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர்.
மாடு உலர்த்தி விட்டுருச்சுப்பா.
தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்கப்பா.
விட்டுரு.
ஏய்
கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்க. வாடி வாசல்ல மாடு இல்லை சார், டைம் குறைவா இருக்கு, மாடு நிறைய இருக்கு.
இங்க பரிசுகள் நிறைய இருக்கு, வாங்குறதுக்கு தான் நீங்க ரெடியா இல்ல. அடுத்த மாட்டு ஸ்லிப்பு கொடுங்க, ஸ்லிப்பை வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
சீக்கிரமா மாடுகளை சீக்கிரமா அனுப்புங்க.
பேர் என்னன்னு சொல்றதுக்குள்ளே மாடு போயிடும்.
சீட்டை சீட்டப்பா, டோக்கனை கொடுங்கப்பா, டோக்கனை கொடுங்கப்பா. வேமா.
SMK Ravi Karthik, SMK Ravi Karthik brothers மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
இப்ப மாட்டை உரிமையாளர் வெளியில வா, நீ அந்த கூட்டத்தில் நிக்கிற, வெளியில வா தம்பி. கருப்பு சட்டை
தம்பி தள்ளி போயிருப்பா, பிரைஸ் இழந்துறாங்கப்பா. மாட்டின் உரிமையாளர் எப்பயுமே கோட்டை கொஞ்சம் தள்ளி போய் நின்றுங்க.
ஏ ஏ தம்பி டேய் டேய் இங்கிட்டு வாங்கடா, மாடு பிடிக்க வாங்கடா தம்பிடா.
மாடு பிடிக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
டேய் இங்கிட்டு வந்து பிடிங்கடா.
பிடிப்பா
உங்களுக்கு தாண்டா கிங் மேக்கர் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து 3 லட்ச ரூபா தராரு சிறந்த மாடுபிடி வீரருக்கு. இந்த மாடை பிடிங்க வாங்க.
ஒரு ஆளு. சூப்பர், அழகுடா தம்பி. அப்படி சுத்திக்கிட்டே இருடா தம்பி, இன்னொரு சுத்து. சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் we Karisalkulam Nagaraj மாடு. இந்த மாடை பிடிப்பவர்களுக்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
மாடு ரிட்டர்ன். இப்ப மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
மதுரை மாவட்டம் we Karisalkulam Nagaraj மாடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான கிங் மேக்கர் IAS மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசாக 3 லட்சமும், இரண்டாவது பரிசாக 2 லட்சமும், மூன்றாவது மாடுபிடி வீரருக்கு 1 லட்சமும் வழங்க காத்திருக்கிறார்.
ஏய் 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 மாடு பிடி முக்கியாருங்க, ஏய் பார்த்து அனுப்புங்க. சூப்பர், அழகியா அழகிய மாடு சூப்பர்.
யார் அந்த வீரர் என்று பார்ப்போம்.
காளை வெற்றி பெற்றது. ஸ்லிப்பு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா, பார்த்துருந்துக்குப்பா.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் தல்லாகுளம் ஹரி பிரதர்ஸ் ஹரிகரன் மாடு. இதற்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைப்பா. காளை வெற்றி பெற்றது. எப்பா காளை வெற்றி பெற்றது ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீரர்களா என்ன பண்றீங்கப்பா? என்னப்பா? அவனியாபுரம், அவனியாபுரம் சிதம்பரம் சேர்வை பாலமுருகன் மாடு. அவனியாபுரம் சிதம்பரம் பாலமுருகன் மாடு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மதுரை அமெரிக்கன் கல்லூரி பேராசிரியர் பாலா மாடுபா. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. காளை வெற்றி பெற்றது.
தம்பி டேய் மாடை பிடிக்கடா தம்பி, விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
என்னப்பா மாடு பிடிப்பீங்கன்னு பார்த்தோம்னா இப்படி விலை விலகி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு மாடை கூட பிடிக்காடா, இன்னமும் மாடுகளை பிடிங்கடா, பூரா மாடை விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இந்த டீம்ல 15 நிமிடத்துல வெறும் 4 மாடு தான் பிடிச்சிருக்காங்க.
ஆமா, இந்த பேஜில் மொத்தமே 4 மாடு தான் பிடி மாடா இருக்கு தம்பி.
மொத்தம் 22 மாடு போயிருக்கு.
டேய் இந்த பேஜில் மொத்தம் 4 மாடு தான் பிடி மாடா இருக்கு.
கொண்டாங்க.
என்ன நீங்க இப்படி இருக்கீங்க?
இந்த மாடு பெரிய மாடு வருது. கரடிக்கல் பெருமாள்பட்டி மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை.
அப்படி தடை தடை விடுங்க. சூப்பர், உங்களுக்கு பூரா வாழ்த்துக்கள்.
காளை வெற்றி பெற்றது.
இது நல்லா விடுறீங்களா?
தம்பி இந்த சுற்றுல வந்து வீரர்கள் வந்து பேரை எடுக்கல. இந்த சுற்றுல வீரர்கள் இன்னும் பேர் எடுக்கல. பிடிங்க,
டயத்தை பாருங்க, மாத்தி விடுவோம்.
கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. வீரர்களா சும்மா இது
வழிய விடப்பா, வழிய விடப்பா, வழிய விடுங்க, வழிய விடியா மாடு வரட்டு.
இன்னும் வரல. ஸ்லிப் போடல, ஸ்லிப் வாங்க.
கொஞ்சம் வரிசையில காலையில கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
இப்போ மாட்டுக்காரங்கள தள்ளி போ. ஏய் மாட்டுக்காரங்கள இந்த எல்லைக்கு போ, இங்க நின்று கத்தாத.
அடுத்ததாக முடக்கத்தான் மணி ஆழ்வார்புரம் புறாபாபு மாடு. இது பிடிச்சாங்கன்னா சைக்கிள் பா.
ஆகா சூப்பர், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் பிடி.
சூப்பரா தம்பி, விட்டுறாரு தம்பி. அழகுடா அழகுடா, சூப்பரா.
ஆகா சூப்பரா சூப்பரா, நல்ல வீரன்டா, அருமையான வீரன்டா.
சொன்ன வீரன் வந்துருச்சு. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சொன்ன உடனே வீரன் வந்துருச்சுடா. சூப்பரா சூப்பரா சூப்பர்.
அதெல்லாம் பேசக்கூடாது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் ஆகுதுப்பா.
வாயா பிரைஸ் வாங்கியா.
பின்னாடி
வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை.
போடு.
தம்பி பெரவாடியில மாடு வருது, கவனம் கவனம். மாடுபடி வீரர்களும் காளையின் ஓனர்களும் கவனமா இருங்க.
மாடு மாடு ஏய் மாடு
அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டம் குயவன்குடி போயிருச்சா?
பாப்பா, அங்கிட்டு வாப்பா, அங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வா, உள்ளுக்குள்ள போகாத, இங்கிட்டு வா.
ஏங்க என்னங்க அடுத்த இந்த வர்ற மாடு கொடுங்க.
அந்த சுற்றுலா கேலரியில் இருக்கிறவங்க, அந்த ஏடி சுற்றுலாத்துறையினர், அனுமதிக்கப்பட்ட வெளிநாடு வாழ் சுற்றுலாத்துறையினரை மட்டும் அனுமதிங்க.
ஆ புதுப்பட்டி மிக்சியை கொடுத்துருங்க.
அதர் அபிஷியல்ஸ் அங்க இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. காவல்துறையினரும் சேர்ந்து அதை
வாணே ராமானே வாணே வாணே,
அதை வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
வாங்கிக்கணும் வாங்கிக்கணும்.
அலங்காநல்லூர் அஸ்வின் மாடு.
ஃபாரினர்ஸ் கேலரியில வெளிநாடு சுற்றுலாத்துறையினர் சொந்தமான அந்த கேலரியில் இருக்கிறவங்க, அது எதுக்காக அங்க சுற்றுலாத்துறையினருக்காக போடப்பட்டது.
அலங்காநல்லூர் அஸ்வின் மாடு. இந்த மாட்டிற்கு குமார் மெஸ் வழங்கும் ஒரு அது என்னது ஒரு கிஃப்ட் பேக் சைக்கிளா?
சுற்றுலாத்துறையினர் மட்டுமே அங்க இருக்கணும். மித்த கவர்மெண்ட் அபிஷியல் அங்க இருக்கிறவங்க சுற்றுலாத்துறையினரும் கோஆபரேஷன் பண்ணுங்க.
இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள் பா.
என்ன
குமார் மெஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் அஸ்வின் மாடு. இந்த மாடை பிடித்தவருக்கு குமார் மெஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கு வலி, மாட்டுக்கு வலிய விடப்பா, வலிய விடு, கொம்ப பிடிக்க கூடாது, வலிய விடு, மாடு போட்டோம். அப்புறம் இப்படி இப்படி அப்படி இப்படி ஒரு
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள்
பிடிப்பா.
ஆள் பிடி,
பிடிப்பா.
என்னப்பா இப்பா ஒரு
ஏய் ஒரு
ஒரு ஆள் பிடிங்கடா டேய்.
ஆளு ஒரு ஆளு.
ஆள் பிடி. ரெண்டு
தம்பி இந்த
Pongal Pongal நல்வாழ்த்துக்கள்.
பேர் பிடிச்சுன்னா பரிசு கிடையாது.
தம்பி வாழ்த்துக்கள். ஏய் கவுர தம்பி, கவுர் எடுத்து போடியா, கவுர் எடுத்து
Pongal நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேருக்குமே பரிசு கிடையாது.
போட்டுறியா,
Pongal நல்வாழ்த்துக்கள் பா.
கவுர் எடுத்து போட்டுறாங்க, போட்டுரு.
கவர் எடுத்து போடுங்க அங்கிட்டு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
ஏப்பா
மாடு ரிட்டன் பா, ஜாக்கிரதையா இருந்துக்குங்க.
மாட்டை உரிமையாளர் ஓட்டிட்டு போங்க, அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க.
அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
தம்பி?
அலங்காநல்லூர் சிங்கப்பாண்டி
அலங்காநல்லூர் சிங்கப்பாண்டி.
ஏவிஎம் பாகுமாடியா.
இந்த பெரிய கொம்பு மாடு,
ஏய் மஞ்சியை வீசு, மஞ்சியை வீசாத.
பெரிய கொம்பு மாடு. ஏற்கனவே பல பேரை குத்தி குளிச்சுக்கு போல இருக்காங்க பாரு.
ஆத்து எவ்வளோ
ஆடாடா சூப்பரா சூப்பரா,
மாடை வரட்டும், மாடை வரட்டும்,
பெரிய கொம்பு அம்மோடியா.
அழகுடா அழகுடா, விளையாட்டுடா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
மாடை அப்படியே வச்சுடுங்க.
ஏவிஎம் பாபு மாடியா, ஏவிஎம் புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை மாவட்டம்
ஏ துண்டு வீசாதப்பா.
புதுக்கோட்டை,
கோயில்பட்டி ஏவிஎம் பாபு மாடு.
மாட்டை உரிமையாளர் துண்டு வீசாத.
மாட்டின் உரிமையாளர் சூப்பரியா, அழகான மாடியா.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பேர் சேர்த்து கொடுத்த செவலை மாடின்.
ட்ரோன் சுத்துது, மாடும் சுத்துது.
மாட்டுக்காரர் துண்டு வீசாதான்றல.
ட்ரோன் சுத்துது, மாடு சுத்துது.
ஆஹா அருமையான மாடியா.
புதுக்கோட்டை மாவட்டம் கோயில்பட்டி ஏவிஎம் பாபு மாடு. இந்த மாட்டிற்கு 1 கிராம் தங்க நாணயம் பா மட்டும்.
ஆஹா அடடடடடடா.
பாப்பி சொல்லுங்கும் 1 கிராம் தங்க நாணயம் மட்டும்.
கபடி விளையாடுதியா கிரவுண்ட்ல, கபடி விளையாடுதியா கிரவுண்ட்ல.
சூப்பரான மாடியா, அழகா பக்கத்துல வாயா.
மாடு சுத்துறா தம்பி, சுத்துறா சுத்துறா, விளையாட்டு காமிடா சுத்துறா.
வேற போற போற.
ஏவிஎம் அது எழுதி தரல, எழுதி தர சொல்ல மாட்டோம்.
ட்ரோன் சுத்துது, மாடும் சுத்துது. புடிப்பா புடிப்பா.
ஆகா சூப்பரா சூப்பரா.
சூப்பரான மாடியா, அழகான மாடு.
ஏவிஎம்
எங்க பக்கத்துல போய் யாராவது தொட்டு பாப்பா, பிடிங்க பாப்பா.
புதுக்கோட்டை ஏவிஎம் பாபு மாடா, பாபு மாடு.
இன்னைக்கு எல்க கூட தாண்டல, உன்னால தொட முடிஞ்சா தொடு, பிடி பாப்பா. புடுறா சாமி. சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
சுத்தியா மாடை சுத்தியா,
காளை காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
கவுரை போடுப்பா, கவுரை போடு, பிரேஸ் வாங்கிக்க, கவுரை போடு.
கவுரை போடுப்பா, கவுரை போடுப்பா தம்பி.
இப்ப மாட்டை கூட்டிட்டு போங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு ஓனர் மாட்டை கூட்டிட்டு.
தம்பி
அடுத்த மாட்டை கழட்டுங்க, சீக்கிரம் வாங்கப்பா.
மாடை கொண்டு வாப்பா. அண்ணே அண்ணே
அடுத்த மாடு.
சார், இந்த ட்ரோனை கொஞ்சம் மேல தூக்குங்களே, கொஞ்சம் மேல தூக்குங்க.
அண்ணே ட்ரோன் இறக்கா அண்ணே. அண்ணே ட்ரோன் இறக்காதண்ணே, மாடு போகாதண்ணே, இறக்காதண்ணே.
அதான் விழா கமிட்டி கயரோட இப்படி அனுப்பாதீங்க. மாட்டை பாருங்க எப்படி நிக்குதுன்னு.
ஏங்க
காடு இல்லையா? மாடு இல்லையா? மாடு
அது அவங்க
கவுரெல்லாம் யாரு?
சரி, மாடை அவுத்து விடுங்க.
மாட்டுக்காரங்களே விட்டுட்டாங்க.
எப்பா ஏ இந்த மாடு கவுரு இல்லைப்பா.
அடுத்த காலை அவருங்க.
ஏய்
விழா கமிட்டி கமிட்டியார் காலை அவருங்கப்பா.
புடிங்க. எப்பா அடுத்த மாடை அனுப்புங்க.
ஏ காலை மாடை விட்டுடுப்பா தம்பி.
ஏன் கயிறு இருக்காம இருக்கீங்க?
இந்த கவுரு இழுத்துறா, மாட்டை இழுத்துடுறா
கொஞ்சம் சிலிப்பா கொடுங்க. ஏ மாட்டை வெளியில கொண்டு வா.
தம்பி. இந்த மாட்டை இழுத்து விட்றா ஆனந்து.
மேலூர் வட்டம் கூலாணிப்பட்டி முனியாண்டி கோயில் மாடு. மாட்டை காமிங்கப்பா, எங்களுக்கு பெருசா சின்ன தெரியல.
இப்ப மாட்டுக்கார இந்த மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
வெளியில வாங்க,
இந்த ரன்வேல காவல்துறை வாங்கண்ணே,
மூக்கணாங்கயிறு அறுக்காம இருக்கு. இதை பிடிச்சி இழுத்துட்டு போறதுல என்ன
ஏ வாங்க
வாங்க சார், நீங்க வாங்க சார்.
சிரமம்?
இழுத்துட்டு போப்பா தம்பி, இழுத்துட்டு போயா.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இப்ப
நீ தான் நல்ல பையன்.
யாரு இந்த காளையின் உரிமையாளர்?
இழுப்பா இழுப்பா.
காளையின் ஓனர் வந்து இந்த காளையை எப்படிங்கப்பா?
வாணே வாணே என்ன முன்னுக்கு வாணே, முன்னுக்கு வாணே, முன்னுக்கு வாணே, வண்டியை கொண்டு வாணே, முன்னுக்கு முன்னுக்கு வாணே.
சரி நீங்க வாங்க ரன்வேல காவல்துறை வண்டியை நீ வண்டியை வந்து வளைங்கண்ணே. வா டிரைவர், அப்படியே வந்து ரைட் டர்ன் பண்ணுங்க. ரைட்ல டர்ன் பண்ணு.
ஆ அப்படியே திரும்புனே திரும்புனே.
அப்படியே கொண்டு போங்க. சுத்துது அப்படியே, சுத்துது அப்படியே.
அப்படியே நீங்க முன்னாடி மூவ் பண்ணுங்க. வாடி வாசல் வரையும் போங்க, போங்க போங்க போங்க.
போங்க. வாடி வாசல் போனாதான் டிரைவர். வாடி வாசல் போப்பா, வாடி வாசல் போ அப்படியே.
அண்ணே இந்த புதுக்கோட்டை ஏவிஎம் பாபானே அண்ணே, இல்லை அப்படியே விட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா? கவரை போட பிடிக்கல, கொஞ்சம் உதவி பண்ணுங்க வாங்கண்ணே. அடுத்து மாட வேணாமா?
யாரு இந்த காளையின் உரிமையாளர்? யாரு
இல்லைண்ணே அடுத்து மாட வேணாமா?
தம்பி? நீங்க வேகமா விளாண்டது இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கும் முதல் பரிசுக்கான சிறந்த வீரருக்கான காரை எப்படி பரிசு தட்டி செல்ல போறீங்க?
அது எழுத வேணாம்ண்ணே, அப்படி பாட்டுங்கண்ணே, எழுத வேணாம்ண்ணே.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும்
ஏ
இருப்பா இருப்பா
சிறந்த
ஏவிஎம் பாபு
இருப்பா,
காளைக்கான முதல்
மாட்டுக்காரங்க,
மாடு வேண்டாம் இருங்க.
பரிசு ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
ஏவிஎம் பாபு மாட்டுக்காரங்க வந்து கவுரு போறீங்களா என்ன சொல்றீங்க?
இப்ப எல்லாரும் வண்டியில ஏறிக்கிட்டாங்க.
ஏங்க கவுரு போடுங்க.
ஓடுனே.
உங்க மாடா?
ஏங்க கவுரு போடாம அங்க போய் நின்று பாத்துட்டு இருக்காரு சோப்பரு.
ஏய் இந்த புதுக்கோட்டை ஏவிஎம் பாபு மாட்டுக்காரங்க வந்து கவுரு போறீங்களா இல்லையா?
இது யார் மாடுப்பா?
சப்போர்ட் பண்ணியா வாயா, இல்லையா நீ இப்படி செய்யறா?
டாடா ஏசி வண்டியை விட்டுங்க, வண்டியை மூவ் பண்ணுங்க.
ஏ அடுத்து மாடை வைக்க வேணாமா? மாடு ஊர்பட்ட மாடு பின்னால் நிற்கிது.
ஏப்பா இப்படித்தான் பண்ணுவீங்களா?
பயப்படுறோம்.
இங்க எனக்குள்ள கயிறு வரும்னு நீங்க உள்ள வரட்டி விட போறீங்க தம்பி.
ஏய் கவுரு இல்லை பேர கவுரே இல்லையா? என்னையா இப்படி செய்றீங்க? என்ன அடுத்து நான் மாடை வைக்க வேணாமா?
அண்ணே நீங்க கலட்டுங்க மாடை. மாடை கழட்டியா நீ?
ஏய் அடுத்து மாடை விட்டுப்பா.
மாடை கழட்டு
அடுத்த மாடை அவுத்து
அடுத்த மாடை விட்டு சீட்டை கொண்டா.
தம்பி.
விடுங்க
வாடி வாசல்ல இருக்க மாடை கழட்ட வள்ளி விடுங்க.
அடுத்து டோக்கனை கொண்டப்பா, டோக்கனை கொண்டா, அடுத்த மாடு டோக்கனை கொண்டா, அடுத்த மாடு டோக்கனை கொண்டாங்கப்பா.
மாடை கழட்டி விடு, மாடை கழட்டுங்க.
சார். மாடை அவுத்து விட்டா அந்த மாடோட போயிடும் அது.
எப்பா அடுத்த மாடு மேலூர் வட்டம் கூலாணிப்பட்டி முனியாண்டி கோயில் மாடு.
மாடை அவுத்து விடுங்க.
இந்த மாடை பிடித்தால் பாப்பி சொல்லுங்க ஒரு, பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை.
டேய் தம்பி, டேய் டேய் அதுதான் சார் அவுகானம்ன்றது மாடை பூரா குத்தும் சார் இது.
புடிப்பா. போச்சுடா.
டேய் தம்பி கவுரு போறியா என்ன சொல்றேன்?
ஏய் மாடை கொண்டு போங்கப்பா.
டேய் யாரா போடுங்களா கவுரா?
ஏ போச்சு.
டேய் அவளை எதுக்குடா நிற்கிறாங்க?
ஏறா மேல ஏறா, மேல ஏறா, மேல ஏறா, மேல ஏறா.
ஏய் வாழை பிடிக்கா. ஏய் 361 361 வாழை பிடிக்காத.
தம்பி. டேய் வாடா, கவரை கொண்டு வாடா. கட்டுறா. பிடிக்க சொல்லுமா? பிடிக்க சொல்லுமா? மாடு உள்ள போச்சுடா.
பிடிங்கப்பா, பிடிங்கப்பா, பிடிச்சு வெளியேத்துங்கப்பா.
புடுறா புடுறா தம்பி, புடுறா மாடை புடுறா.
கயற கயற போட சொல்றேன், கயற போடுங்கப்பா,
ஏய் இந்த மாட்டை நீ பிடிக்காத, கயிறை போட்டு அனுப்புங்க. ஏ மாட்டை ஓனர் கயிறை போடுப்பா.
கயிறை பிடிங்கப்பா, கயிறை போடு. இது போயிருச்சுல,
மாடு அவுத்து. பூண்டி கேசவன் சார்பாக பா இந்த மாடை பிடிங்க பாப்பா. பூண்டி கேசவன் சார்பாக வந்த மாடு தானே. மாட்டை கவுரு போட்டு பிடிச்சி போற என்ன சொல்றா? மாட்டை புடுறா, கவரை போட்டு என்ன அடுத்து நாங்கள் மாடை வைக்க வேணாமாடா? இந்த பூண்டி கேசவன் எங்கப்பா? ஏய் பூண்டி கேசவன் எங்கப்பா இருக்காரு? பூண்டி கேசவன் மாடு தானே அது? அவர் சார் வந்த மாடு தானே? மாட்டை பிடிச்சி போறீங்கன்னா என்ன சொல்றீங்க? எங்களுக்கு ஊருக்கு மாடு தேவைப்படுது, இப்போ நாங்கள் பிடிச்சி வச்சுக்கிடுவோம், பரவாயில்லையா? மாட்டை கவர் போட்டு பிடிச்சி போங்கப்பா.
போடுறா தம்பி, அப்படியே அவ்வளோடா அழகுடா.
கொஞ்சம் அப்படியே இழுங்கப்பா, மாட்டை அப்படியே இழுங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
கவர் ஏய் சப்போர்ட் பண்றா, சப்போர்ட் பண்ணே தம்பி. தம்பி அபி சப்போர்ட் பண்றேன் என்ன சொல்றப்ப போட்டு இழுத்துட்டு போ. நாங்கள் அடுத்து மாடை வைக்கிறது இல்லை, அதுவே ஆண் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறா.
ஏயா மாடு எம்பிட்டு மாடு வெளியே கிடக்கு.
ஏய் தம்பி இழுத்து விடியா. தம்பி மாடுபிடி வீரர்களா மாடை இழுத்து விடுங்கய்யா.
இப்ப அந்த விழா கமிட்டி அழகா கயிறு போட்டிருக்காருப்பா.
இல்லைங்கய்யா. ஏய் உங்களுக்கு வராதியா, வராதியா, சும்மா இடியா,
மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு போங்க.
இழுப்பா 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 இழுப்பா, வரும்பா.
வராதியா, இடியா.
இழு இழு
10 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணி.
போடா
மாடு
இழு
சாமி, தங்க புள்ள,
அவுக்கணும்ல தம்பி.
இழு இழு,
இழு
தங்க புள்ள, தங்க புள்ள,
இன்னொரு கயிறு வேற
இழு, எல்லாரும் சேர்ந்து இழுங்க,
போடா போடா சாமி, படுத்துக்கிறாங்க நீ வாட்டுக்கு.
இருக்கு. இழுப்பா இழுப்பா, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க.
எல்லாரும் சேர்ந்து
டேய் இழுங்கடா,
எப்பா
இழுங்கப்பா.
டேய் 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 தம்பியடா, டேய் இழுங்கடா.
வீரர்களே வந்து இழுங்கப்பா, இழுங்கப்பா, அப்படி இழுத்து அது வரைக்கும் கொண்டு போ.
பூரா பிஸ்கட் வாங்கிக்க
இழு இழு இழுப்பா,
போட்டு வா தங்க புள்ள, போயிட்டு வா சாமி, போயிட்டு வாப்பா.
போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்கப்பா.
நாங்கள் அடுத்தடுத்து மாடை வைக்கணும். போ சாமி,
சீக்கிரம் இழுப்பா இழுப்பா, விட்டுறாதீங்க. அந்த லாங்கில இழுங்க. கயிறை வந்து கேப் விடாத, அப்படி இழு.
போட்டு போட்டு கூட்டு போ, கூட்டு போப்பா, கூட்டு போயா சாமி.
கேப் விட்டேன்னா நின்றோம், இழு.
டேய் யாரா மஞ்சே போற? டேய் டேய் கருப்பு பண்ணின மஞ்சே போடா முறா போட்டேன். போற மாடு இழுத்துட்டு போடா, இழுத்துட்டு போடா.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் எழும்பூர் முனியாண்டி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் எழும்பூர் முனியாண்டி கோயில் மாடு. இந்த மாடை பிடித்தால் பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை, பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
பூண்டி டேய் டேய் கவுருல போடக்கூடாது, அங்கிட்டு போயிரு. இங்கே போடக்கூடாது, அங்கே போயிரு.
மதுரை மாவட்டம் எழும்பூர் முனியாண்டி கோவில் மாடு. புரிப்பா
வலிய விடியா, வலிய விடியா, மாட்டுக்கு வலிய விடியா. கொம்பை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்காத.
ஒரு ஆளு.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா அதுக்கு.
கொம்பை பிடிக்காம பிடி, கொம்பை பிடிக்காம பிடி. ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா.
என்ன தம்பி செய்கிறியா?
ஆடாடாடாடா அருமையா.
வீரன் வெற்றி பெற்றான். ஏதோ ஒரு வகையில பிடிச்சான்.
தம்பி இந்த பூண்டி மாட்டுக்காரங்க அனுப்பா. ஏய்
ஏய் மாட்டை ஓனரு
அடுத்ததாக பொதும்பு மதி மாடு.
அடிச்சிட்டு போறான் பாருங்க. 387.
இந்த மாட்டிற்கு அவதார் செராமிக்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
இப்போ வரது வாட்ஸ்அப்புக்கு
காலை வெற்றி பெற்றது.
ஏய் பின்னால மாடு மாடு வாணே வாணே ரவி வாணே வாணே.
ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா வழங்கும் தங்க காசெல்லாம் இருக்குப்பா, வாங்குறதுக்கு எல்லாம் ரெடியா இருங்க.
கட்சிக்காரர் மாட்டுக்காரர் கொஞ்சம் மேலே போங்கப்பா, அப்படியே கொஞ்சம் போங்க. வீர தமிழச்சி மாடா, வீர தமிழச்சி மாடுனே.
இது எந்த மாடுப்பா?
சைக்கிளியா சைக்கிளியா வீர தமிழச்சிக்கு சைக்கிளியா.
அந்த
அண்ணே சோழவந்தான் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வெங்கடேசன் சார்பாக ஒரு சைக்கிள் வீர தமிழச்சிக்கு.
வீர தமிழச்சி மாடுப்பா. இதுவா இதுவா? திருநகர் ஒச்சுமாயன் வீர மாடு. இதுக்கு PKM செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை சூப்பர்.
ஆஹா ஆடாடாடாடா சூப்பர்யா சூப்பர்யா.
காலை காலை வெற்றி பெற்றது.
ஆஹா வாமா வாங்கிக்கம்மா. ஏமா வாமா பொம்பளை பிள்ளைக்கு தங்கச்சி கொடுத்துடுப்பா. கணேஷ் கொடுத்துடு.
அடுத்ததாக மதுரை கூலானிப்பட்டி சின்ன கருப்பு மாடு. கூலானிப்பட்டி பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த கொடுத்துருங்க.
ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா ஜம்பிங்கயா. ஏ மாட்டுக்கு வழிய விடுப்பா, மாட்டுக்கு வழிய விடு.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் மானகிரி வாத்தியார் கலிய கருப்பன் மாடுப்பா. மானகிரி வாத்தியார் மாடு.
ஏ எந்தனே எந்தனே.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. காலை வெற்றி பெற்றது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.